ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்தியூர் குருநாதசாமி கோயிலில் தான் இருக்கிறோம். என்னடா வீடியோ இப்போ வருதுன்னு பார்க்காதீங்க, கொஞ்சம் இல்லை ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. இந்த வீடியோவை அப்லோடு பண்ணாத கூட விட்டுருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு அந்தியூர் குருநாதசாமி கோயில் அற்புதமான காட்சியை இனி அடுத்த வருஷம் மட்டும்தான் பார்க்க முடியும். எப்படா அடுத்த வருஷம் வரும் அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த தூரி ஆடலாமா அந்த தூரி ஆடலாமா, எப்பப்பப்பப்பப்பா ஒரே கன்ஃபியூஷனு கன்ஃபியூஷனு. என்ன ஒரு பண்டிகை, இப்படி ஒரு திருவிழாவை நாம் பார்த்ததே இல்லைங்க. எப்பா சாமி சுத்து சுத்துன்னு சுத்துறாப்பா. சரி, இந்த ஜீப்பு மேலே லேசாக சாஞ்சு உக்காருவோம் அப்படின்னு சொல்லி சாஞ்சு உக்காந்தா, அட அங்கே பாருங்க குதிரை அப்படின்னு சொன்னாங்க. நாம்பளும் சரி ஓடி போய் பார்த்தா குதிரை ரேஸ் நடக்குது.
நாம் போன நேரத்தில் ஒரு சுத்தின் முடிவின்படி இந்த குதிரை நம்பர் 1ஆக வந்ததுக்கான அவார்டு கொடுத்துட்ருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் கொஞ்சம் நஞ்சம் மிஸ் பண்ண அந்தியூர் பண்டிகை அடுத்த வருஷம் ஆரம்பத்திலிருந்தே வீடியோ வரணும். இதுக்கு அந்த அந்தியூர் குருநாசாமியை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.